கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 2 நாளாகமம் 30 அதிகாரம் பார்த்தோம். 30வது அதிகாரத்துல என்னன்னா, எசேக்கியா ராஜா கர்த்தருடைய ஆலயத்தெல்லாம் என்ன செஞ்சாங்க, பரிசுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பஸ்கா பண்டிகையெல்லாம் ஆசரிக்கிறாப்புல. ஆசரிக்க பிறகு லேவியர்கள் எல்லாரும் பாடல்களை பாடி துதி செய்து கீதவாத்தியங்கள் எல்லாம் வழங்க வச்சு பலியெல்லாம் செலுத்தி முடிக்கிறாங்க. அப்புறம் வந்து லேவியர்கள் ஆசாரியர்கள் எழுந்து ஜனங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிறாங்க. ஆசீர்வதிக்கப்பட்ட பிறகு அப்புறம் அவர்கள் என்ன செய்றாங்கன்னா, அந்த ஆசீர்வதிச்ச ஜெபம் வந்து பரலோக ராஜ்யத்திலிருந்து எட்டுனதுன்னு சொல்லி பார்த்தோம். இன்னைக்கு 31வது அதிகாரம் இல்லை என்னன்னா, இப்போ இதெல்லாம் பஸ்கா பண்டிகை எல்லாம் கொண்டாடி எல்லாம் ஆசாரிகள் எல்லாத்தையும் ஜனங்களெல்லாம் ஆசீர்வதித்த பிறகு இந்த காரியங்கள் நடந்த பிறகு இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் இப்போ என்ன செய்றாங்க, அவரவர் பட்டணங்கள் யூதா பட்டணங்களுக்கு எல்லாரும் என்ன செய்றாங்க, புறப்பட்டு போயிட்டாங்க. இஸ்ரேல் எல்லாரும் யூதா பட்டணத்துக்கு புறப்பட்டு போயிட்டாங்க. யூதா போய் அங்க புறப்பட்டு போய் என்ன செஞ்சாங்கன்னா, யூதா பென்யமீன் எங்கும் எப்ராயிமிலும் மனாசேலும் உண்டான சிலைகள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, உடைக்கிறாங்க. உடைச்சி விக்கிரக தோப்புகள் எல்லாம் வெட்டி மேடைகள் பீடங்கள் எல்லாத்தையும் இடிச்சு போட்டு அவைகளெல்லாம் தகர்த்து போடுறாங்க. ஏன்னா இது வந்து எசேக்கியாவுடைய அப்பா இதெல்லாம் என்ன செஞ்சாரு, செஞ்சு வச்சிருந்தாரு. அதனால எசேக்கியா என்ன செஞ்சாருன்னா, இது எல்லாவற்றையும் என்ன செய்றாரு, இந்த பலிபீடங்கள் எல்லாவற்றையும் இடிச்சு போட்டு விக்கிரக தோப்புகள் சிலைகள் மேடைகள் எல்லாம் தகர்த்து போட்டு பரிசுத்தப்படுத்தி பஸ்கா கொண்டாடினான்னு சொல்லி பார்த்தோம். அதனால அதே போல இப்ப இவரு என்ன செய்றாங்க, இப்ப பட்டணங்கள்ல செஞ்சிருக்காங்க. இப்ப வந்து பூமியின் இப்ப யூதா, பென்யமீன், எப்ராயிம், மனாசே இப்படி எல்லா இடங்களிலும் சென்று என்ன செய்றாங்க, சிலைகள் எல்லாம் உடைச்சி எடுத்து போட்டு நொறுக்கி போட்டுட்டு அப்புறம் இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, அவரவர் கூடாரங்களுக்கு என்ன செய்றாங்க, கால்நடை திரும்பி போறாங்க. இப்போ எசேக்கியா என்ன செய்றாங்கன்னா, ஆசாரிய லேவியர்களுடைய வகுப்புகளுக்கு என்ன செய்றான், வரிசையா வரிசை எந்தெந்த பொறுப்பு எந்தெந்த செய்யணும்னு சொல்லி அவரவர் வரிசையின்படி என்ன செய்றான், அவருடைய வரிசையின்படி அவருடைய ஊழியத்தின்படியும் உங்களுக்கு திட்டப்படுத்தி ஆசாரிகள் லேவியர்களுக்கு என்ன செய்றாங்க, சர்வாங்க தகன பலி சமாதான பலி எல்லாம் செலுத்துறதுக்கு கர்த்தருடைய பாளையத்தின் வாசல்கள் ஊழியம் செய்து துதித்து சோத்திரிக்கவும் ஒழுங்குபடுத்துறான். என்னன்னா துதிக்கிறவங்க, சோத்திரிக்கிறவங்க, பலி செலுத்துறவங்க, பணிவிடை செய்யறவங்க எல்லாம் இருக்காங்களா, இவங்களும் என்ன செய்யறாங்க, பிரிச்சு வச்சு எல்லாத்தையும் என்ன செய்யறான், வரிசைப்படுத்துறான். நீங்க இந்தந்த பொறுப்புல இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒழுங்குபடுத்துறான். ஒழுங்குபடுத்தின பிறகு ராஜா கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி அந்தி சந்தி செலுத்த வேண்டிய நேரத்துல சர்வாங்க தகன பலி, ஓய்வு நாட்கள்ல, மாத பிறப்புகள்ல, பண்டிகைகளில செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலி, இதுக்கெல்லாம் என்ன செய்யறான், தன்னுடைய ஆஸ்தியிலிருந்து என்ன செய்யறான், பங்கை பிரிச்சு கொடுக்கிறான் லேவியர் ஆசாரிகள்கிட்ட. அதுக்கப்புறம் அந்த லேவியர்கள் ஆசாரிகள் என்ன செய்யறான், அந்த நியாயப்பிரமாணத்தின்படி உற்சாகமாய் அவங்க என்ன செய்யணும், இதை கை கொள்ளணும்னு சொல்லி அவர்களுடைய பாகத்தை அவங்களுக்கு என்ன செய்யறான், கொடுக்க ஜனங்களுக்கு எருசலேம் கொண்டு கட்டளையிடுறான். ஏன்னா லேவியர்கள் ஆசாரியர்கள் நியாயப்பிரமாணத்தில் உற்சாகமா செய்யணும். அப்ப அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி வேணும்ல, அதனால அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாகங்கள் என்ன செய்யணும், ஜனங்கள் கொடுத்தாதான் அவங்களுக்கு அந்த பாகங்கள் கிடைக்கும். ஏன்னா லேவியர்கள் ஆசாரியர்கள் சொத்து கர்த்தர் தான் சொத்து, மற்றவங்களுக்கு சுதந்திர பாகம் பிரிச்சு கொடுத்துருக்கு. அதனால என்ன செய்யறான் அப்படின்னா, இவங்களுக்கு ஜனங்களுக்கு இருக்கிறாங்க, எருசலேம் குடிகளுக்கு கட்டளை அவங்க கொடுக்க வேண்டிய பாகங்களை நீங்க என்ன செய்யணும், இவங்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையின்படி இப்ப இஸ்ரேல் புத்திரர் என்ன செய்றாங்க, தானியங்கள், திராட்சை ரசங்கள், எண்ணெய், தேனு, நிலத்தில் எல்லா வரத்திலும் முதற் பலன்களை என்ன செய்றாங்க, திரளா கொண்டு வராங்க. அடுத்தல சகலத்திலும் தசம் பாகத்தையும் என்ன செய்றாங்க, பரிபூரணமா என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. இப்ப கொண்டு வந்த உடனே யூதாவின் பட்டணங்கள்ல குடியிருக்கிற இஸ்ரேல் புத்திரர், யூதா புத்திரர் எல்லாம் என்ன செய்றாங்க, அவங்களும் மாடுகள், ஆடுகள் இதுலயும் என்ன செய்றாங்க, தசம்பாகத்தை கொண்டு வராங்க. தங்கள் தேவனாய கர்த்தருக்கு பரிசுத்தம் பண்ணப்பட்டவைகளில் தசம் பாகத்தையும் என்ன செய்றாங்க, கொண்டு வந்து குவியல் குவியலா என்ன செய்றாங்க, குவிச்சு வைக்கிறாங்க. இப்போ 3ஆம் மாதத்துல இருந்து குவியல் செய்ய தொடங்குனாங்க. 7ஆம் மாதம் வரைக்கும் என்ன செய்றாங்க, இப்படி கொண்டு எல்லாம் தசம்பாகம் மற்ற காணிக்கைகள் எல்லாம் கொண்டு குவியலா குவிச்சு வச்சிருக்கிறாங்க. குவிச்சு வச்சிருக்காங்க. இப்ப எசேக்கியாவும் பிரபுக்களும் வந்து சொல்றாங்க, அந்த குவியல்களை காணும்போது கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, சோத்திரம் செலுத்துறாங்க. செலுத்தி அவருடைய ஜனமாயி இஸ்ரவேலை என்ன செய்றாங்க, புகழ்ந்திருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த குவியல்களை குறித்து எசேக்கியா ஆசாரியர் லேவியர்களும் விசாரிக்கிறான். விசாரிச்சு ஏன் அப்படின்னா, இப்ப இவங்களுக்கு ஆகாரங்கள் வேணும், பிரதிஷ்டை பண்ணியாச்சு. நியாயப்பிரமாண காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க, கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, லேவியர்கள் ஆசாரியர்களுக்கு கர்த்தர் தான் சுதந்திரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜனங்கள் கொடுக்கறதுலதான் இவங்க என்ன செய்ய முடியும், திருப்தி அடைய முடியும். இப்போ இவ்வளவு நாளா ஆட்கள் எசேக்கியாவோட அப்பா எல்லாம் விக்கிரகங்களை உள்ள கொண்டு என்ன செஞ்சுட்டான், வச்சுட்டான். அப்ப விக்கிரகங்களை எல்லாம் அகற்றி ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தும் போது இனி இவங்க பணிவிடைக்கு வந்துருவாங்க. வரும்போது அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும்ல. அதனால ஜனங்கிட்ட சொல்லி இப்ப ஜனங்கள் எல்லாரும் தசம்பாகம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. எல்லாம் குவியல் எல்லாம் குவிச்சுட்டாங்க. 3ஆம் மாதம் சொல்லியிருக்கிறாப்புல, 7ஆம் மாதத்துல இப்ப ஒரு குவியலே வந்து இருந்துச்சு, நிறைய குவிஞ்சிட்டு அப்படின்னா இப்போ எசேக்கியாவும் பிரபுக்களும் என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு சோத்திரம் செலுத்திட்டு இஸ்ரேல் ஜனமா இஸ்ரவேல் என்ன செய்றாங்க, புகழ்றாங்க இவ்வளவு கொடுத்ததுனால. இப்ப அந்த குவியலை குறித்து என்ன செய்றாங்க, எசேக்கியா ஆசாரியர் லேவியரும் விசாரிக்கிறான். விசாரிச்சு சாதோக்கின் சந்ததியான அசரியா என்னும் பிரதான ஆசாரியர் நோக்கி சொல்றான், இந்த காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வர தொடங்கினது முதல் நாங்கள் என்ன செய்றோம், சாப்பிட்டு நாங்க திருப்தி அடைஞ்சோங்கிறார். சாதோக்கின் சந்ததி யாரு, அசரியா பிரதான ஆசாரியர். இவங்களை கூப்பிட்டு தான் விசாரிக்கிறான் எசேக்கியா. அது சொல்ற காணிக்கையில கொண்டு வந்தனால இருந்து நாங்க என்ன செய்றோம், ஆலயத்துக்கு கொண்டு வந்து தொடங்குனதுனால இருந்து நாங்க திருப்தி அடைந்து திருப்தியா நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறான். இன்னும் மிச்சமும் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்றான். அதனால கர்த்தர் தம்முடைய ஜனத்தை என்ன செஞ்சுட்டாரு, ஆசீர்வதித்ததுனால இந்த திரட்சியான அம்பரம் எங்களுக்கு என்னது மீந்திருக்கிறாங்க. கர்த்தர் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கலைன்னா இவங்களுக்கு ஆகாரம் கிடைக்காதுல்ல. அதனால கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதித்ததுனால எங்களுக்கு இப்படி திரளான அம்பரங்கள் என்ன செய்யுது, எங்களுக்கு குவிஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி சாதோக்கு பிரதான ஆசாரியர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இப்ப சொல்றாங்க. இப்ப அடுத்தால என்ன செய்றாங்க, எசேக்கியா வந்து எங்களுக்கு இதுல நாங்க சாப்பிட்டு போக மீந்திருக்குன்னு சொன்னால அவனை எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்தில் பண்டசாலைகளை என்ன செய்றான், ஆலயத்துல பண்டகசாலை என்ன செய்றான், ஆயத்தப்படுத்த சொல்றான். ஆயத்தப்படுத்தி அந்த அதுல வந்து காணிக்கைகள், தசம்பாகங்கள், பரிசுத்தம் பண்ணப்பட்டவைகள் எல்லாரும் என்ன செய்யுது, உண்மையா என்ன செய்றாங்க, அந்த பண்டசாலையில எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு அவைகளின் மேல் லேவியனாகிய கொனனியா வந்து தலைவனாகவும் அவன் தம்பி சிமேயை இரண்டாவதுமாக என்ன செய்றாங்க, அந்த பொருட்களை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு, அவங்களை கண்காணிக்கிறதுக்கு தூக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ ராஜாவாகிய எசேக்கியா என்ன செய்றான்? தேவனுடைய ஆலய விசாரணைக்காரனாகிய அசரியா பண்ணின கட்டளையின்படி என்ன செய்றான்? யெகியேல், அசிசியா, நாகாத், ஆசகேல், எரிமேத், யோசபாத், எலியேல், இஸ்மியா, மாகாத், பெனாயா, கொனனியா இவங்க கீழே இருக்கிற அவங்க தம்பியாகிய சிமேயின் கீழே என்ன செய்றாங்க? இவங்கள விசாரிப்புக்காரரா என்ன செய்றாங்க? வச்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக கிழக்கு வாசலை காக்கிற இம்னாயின் குமாரனாகிய கோரே என்னும் லேவியன் கர்த்தருக்கு செலுத்தப்பட்ட காணிக்கைகள் மகா பரிசுத்தமானவைகளை பங்கிடும்படிக்கு தேவனுக்கு செலுத்தும் உற்சாக காணிக்கைக்கு மேல என்ன செய்றான்? இவன் வந்து அதிகாரியா இருக்கிறான். கொனானியாவும் தம்பி சிமேயும் ஆலய விசாரிக்காரனுக்கு கொடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் என்ன செய்றாங்க? அதுக்கு தலைவனா இருக்கிறாங்க. வாசலை காக்கிறதுக்கு கோரே என்னும் லேவியன் என்ன செய்றாங்க? கர்த்தருக்கு செலுத்தப்பட்ட காணிக்கைகள் மகா பரிசுத்தம் பங்கிடுறதுக்கு இவங்க என்ன செய்றாங்க? உற்சாகமா என்ன செய்றாங்க? இதுக்கு இந்த காணிக்கைகளுக்கு அதிகாரியாக இருக்கிறாப்புல. அடுத்தல அவனுடைய கைக்கு உதவியாக ஆசாரியின் பட்டங்கள்ல வகுப்பின்படி தங்கள் சகோதரர்ல பெரியவன் முதல் சிறியவன் வரைக்கும் என்ன செய்றாங்க? சரி சமமா பங்குகளை பிரிச்சு கொடுக்கணுங்கிறாங்க. காணிக்கைக்கு வந்த பொருட்கள் இவங்களுக்கு என்ன செய்யணும்? லேவியனுக்கும் ஆசாரிக்கும் சரி சமமா என்ன செய்யணும்? சிறியோர்ல இருந்து பெரியவர் வரைக்கும் பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியாக வம்ச அட்டவணையில அதுல வந்து யாரு உண்மையாளர்களாக எண்ணப்பட்டாங்கன்னா ஏதேன், பென்யமீன், ஏதேன், மின்யமீன், யெசுவா, செமையா, அமரியா, செக்கனியா இவங்க வந்து என்ன செய்றாங்க? இப்படி மக்களுக்கு பொருட்களை லேவியருக்கும் ஆசாரியர்களுக்கும் சிறியவர் முதல் பெரியவருக்கும் பிரிச்சு எடுக்கிறதுக்கு இவங்கள என்ன செய்றாங்க? தலைவரா வச்சிருக்கு. அடுத்தல வம்ச அட்டவணையில எழுதப்பட்ட 3 வயது முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை தவிர, ஏன்னா இப்ப உங்களை லேவியர்கள் ஆசாரியர்கள்லாம் வம்ச அட்டவணையில எழுதப்பட்டிருக்கிறாங்க. இப்படி எழுதப்பட்டவர்களை தவிர கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கிற அவரவருக்கும் தங்கள் வகுப்பின்படியே தங்கள் முறைமையின்படியே செய்து வருகிறபடி தங்கள் பணிவிடைக்கு தக்கதாய் அனுதினமும் என்ன செய்து கொடுக்கப்பட்டுச்சான். இப்ப தங்கள் பிதாக்களின் வம்சாட்டின்படி எழுதப்பட்ட தங்கள் வகுப்பின்படியே முறைமைக்கு 20 வயது முதல் அதுக்கு மேற்பட்ட ஆசாரியர்கள், லேவியர்கள் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? அவருடைய எல்லா கூட்டத்தின் அட்டவணையிலும் எழுதப்பட்ட அவருடைய குழந்தைகளுக்கும், இப்ப வம்சாட்டல் பார்த்தாலும் 3 வயது முதல் அதுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை தவிர ஆலயத்துக்கு யார் பிரவேசித்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணும்? அவங்க என்ன என்ன பணிவிடை செய்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தோம். இப்ப அடுத்தால 20 வயதுக்கு மேற்பட்ட ஆசாரிய லேவியர்களுக்கும் அந்த கூட்டத்தின் அட்டவணையில எழுதப்பட்ட இப்ப வந்து எழுதப்படாதவங்க வந்தாலும் கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தோம். இப்ப அட்டவணையில் எழுதப்பட்டவங்களுக்கு என்ன செய்யுது? 20 வயதுக்கு மேற்பட்ட ஆசாரிய லேவியர்களுக்கும் அவருடைய மனைவி பிள்ளைகள், இதுக்கு மேல திருமணம் முடிச்சிருப்பாங்களா, அதனால அவருடைய மனைவி குழந்தைகள், குமாரர்கள், குமாரத்திகளுக்கும் என்ன செய்யணும்? அவங்களுக்கும் சரிசமமா என்ன செய்யணும்? கொடுக்கணுமா. இந்த பரிசுத்தமானதை என்ன செய்யணும்? உண்மையின்படி என்ன செய்யணும்? பரிசுத்தமா விசாரிக்கிறதுக்கு இவங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ஆசாரியர்கள் எல்லா ஆண் பிள்ளைகளும் லேவியருக்குள்ளே அட்டவணையில் எழுதப்பட்டவர்கள் எல்லாருக்கும் படி கொடுக்கணும். ஆசாரியர்கள் எல்லா ஆண் பிள்ளைகளுக்கு, லேவியர்கள் உள்ள அட்டவணையில் எழுதப்பட்ட எல்லாருக்கும் படி கொடுக்கணும். அதுக்கு ஆசாரியனாகிய ஆசாரியருடைய ஒவ்வொரு பட்டணத்துக்கு அடுத்த வெளிநிலங்களும் ஆமோன் புத்திரர்கள் பேர் பேராக குறிக்கப்பட்ட மனுஷர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இப்போ இந்த பிரகாரமாக எசேக்கியா என்ன செய்றான், யூதாவெங்கும் நடப்பிக்கிறான். என்ன நடப்பிக்கிறான்னா, தன் தேவனாய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை என்ன செய்றான், செய்தான். எசேக்கியா வந்து கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் செம்மையானது செய்த உபவாசங்கள் எல்லாம் நடப்பித்து தேவனாய கர்த்தருக்கு முன்பாக உண்மை நன்மையா எல்லா காரியங்களும் செஞ்சு கொண்டிருக்கிறான். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையில தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்தில் கற்பிக்கப்பட்ட எல்லா காரியங்களிலும் என்னென்னலாம் செய்ய தொடங்கினாலும் அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடு என்ன செஞ்சானா செய்து முடித்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு எசேக்கியா எந்த குறையும் வைக்காதபடிக்கு எல்லாம் என்ன செய்றான், தன் முழு இருதயத்தோடு எல்லாமே செய்து முடிச்சிட்டான். அடுத்தபடியாக 32வது அதிகாரம். 32வது அதிகாரம் அப்படின்னா இப்ப இந்த காரியங்களை நடந்து வருகிறையில அசரியா ராஜாவை சனகெரிப் என்ன செய்றான், இவன் யூதாவுக்குள்ள பிரவேசிக்கிறான். இவங்க வந்து யூதா ராஜா, இப்ப வந்து அசிரியா ராஜா என்ன செய்றான், சனகெரிப்பு தேசத்துக்குள்ள வந்து பிரவேசிக்கிறான். பிரவேசித்து அரணான பட்டணத்துக்கு எதிராக என்ன செய்றான், பாளையம் இறங்கி இருக்கிறான். இறங்கி அவைகளை என்ன செய்றான், தன் வசமாக்கி கொள்ள நினைத்தான். இப்ப யூதா பட்டணங்கள் இருக்கிறாங்களா, இது எல்லாம் என்ன செய்றான், தன் பட்டணமா ஆக்கணும், தன்னை தான் வசப்படுத்திக்கிடணும் அப்படிங்கிறதுல இப்ப என்ன செய்றான் அப்படின்னா, இந்த சனகெரிப்பு அசிரியா ராஜா சனகெரிப்பு என்ன செய்றான், அப்படி எல்லாத்தையும் தனக்கு சாதமாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்றான் நினைச்சு எருசலேமுக்கு யுத்தம் பண்ணதுக்கு வரான். யுத்தம் பண்ணுனா தானே ஜெயத்தை எடுக்க முடியும், எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு எடுக்கணும்ல. அதனால யுத்தம் பண்ணி எருசலேம் மேல் யுத்தம் பண்ணுக்கு என்ன செய்றான், நோக்கமா இருக்கிறத அவன் வந்து யுத்தம் பண்ணதுக்கு ஆயத்தமா இருக்கிறான் என்பதை எசேக்கியா என்ன செய்றான், கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சதுனால இப்ப என்ன செய்றான், நகரத்துக்கு புறம்பே இருக்கிற ஊற்றுகளை என்ன செய்றான், தூர்த்து போடுதான். போட்டு விட்டு தன் பிரபுக்களோடும் தன் பராக்கிரமசாலிகளோடும் ஆலோசனை பண்ணி அதற்கு அவர்கள் உதவியா இருந்தாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அடுத்தபடியாக அசிரியா ராஜாக்கு என்ன செய்றாங்க, வந்து நம்ம அதிக தண்ணீரை கண்டுபிடிப்பானே அப்படின்னு சொல்லி அநேக ஜனங்கள் கூடி எல்லா ஊற்றுகளையும் நாட்டின் நடுவில் பாயிற ஓடைகளையும் என்ன செய்றாங்க, தூர்த்து போட்டாங்க. யூதா தேசத்துல இருக்கிற தண்ணீர்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, ஊற்றுகள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, ஓடைகள் எல்லாம் தூர்த்து போட்டாங்க. இப்போ சொல்றான், நீங்க என்ன திடம் கொண்டு இடிந்து போன மதில்களை எல்லாம் என்ன செய்யுங்க, கட்டுங்க. திடம் கொண்டு இடிந்து போன மதில்களெல்லாம் கட்டுங்க. கட்டி அவையின் வெளியில் உள்ள மற்ற மதில்கள் கொத்தளங்கள் இதெல்லாம் உயர்த்தி தாவீது நகரத்தின் கோட்டைகளை என்ன செய்றான், பலப்படுத்தி திரளான ஆயுதங்களையும் கேடகங்களையும் என்ன செய்றான், பண்றான். இப்போ ஜலத்தின் மேல் என்ன செய்றான், படத்துல வைத்து அவர்கள் என்ன செய்றான், நகர வாசலின் வீதியில என்ன செய்றான், தன்னண்டையில கூடி வர செய்து அவர்களுக்கு சொல்றான், நீங்க திடம் கொண்டு தைரியமா இருங்க, அசிரிய ராஜாவுக்கும் அவனோட இருக்கிற ஏராளமான கூட்டத்துக்கும் பயப்படாதங்க, கலங்காதங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். திடன் கொண்டு நீங்க தைரியமா இருங்க, அசீரியா ராஜாவுக்கு அவனுடைய கூட்டத்தை கண்டு நீங்க என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம், அவனோடு இருக்கிற பிறகு நம்மோடு இருக்கிற அதிகம் அப்படின்னு சொல்லி எசேக்கியா என்ன செய்றான் சொல்றான். அதுக்கு மாத்திரம் இல்ல, அவனோடு இருக்கிறது மாம்ச பையன் தான் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும் அப்படிங்கிற. அவனோட இருக்கிறது மாம்ச பையன் வந்து நமக்கு துணை நின்று கர்த்தரின் யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாய கர்த்தர் தானே அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவர்களை நோக்கி என்ன செய்யறான்னா அவர்களை தேற்றுறான். தேற்றிட்டு யூதான் ராஜாவாகிய சிதேக்கியா, யூதான் ராஜாவாகிய எசேக்கியா என்ன செய்றான், திரளான தகப்புகளை எசேக்கியா என்ன செய்றான்னா சொன்ன அந்த வார்த்தையின்படி ஜனங்கள் மேல என்ன செய்றான், நம்பிக்கை வைக்கிறாங்க. இதன் முன்பு அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் என்ன செய்றான், தன்னுடைய முழு இதயத்தோடும் லாகீஸுக்கு எதிராக என்ன செய்றான், புறப்பட்டு போறாங்க. லாகீஸுக்கு எதிராக புறப்பட்டு போனான். அதனால அசிரியா ராஜா வந்து என்ன செய்றான், எசேக்கியா இந்த வார்த்தைகள்லாம் சொல்லு, ஏன்னா வந்து அவங்க ஏராளமா கூட்டமா இருந்தாலும் நம்மோடு இருக்கிற அவர்களோடு இருக்கிற பிறகு நம்மோடு இருக்கிற அதிகம்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு அவங்ககிட்ட அவங்களுக்கு துணை நிற்கிறது மாம்ச புயம், நமக்கு துணை நிற்கிறது நம்முடைய கர்த்தரின் புயம் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே சொல்லிட்டு அவர்களை என்ன செய்றான், தேற்றி நீங்க இதன் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன வார்த்தையின்படி என்ன செய்யணும், நீங்க ஜனங்கள் நம்பிக்கை வைத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதனால இது முன்பு அசிரிய ராஜா சனகெரிப் என்ன செய்றான், தன்னுடைய முழு சேனையோடும் லாகிஸுக்கு என்ன செய்றான் வந்து முற்றுகை போடுறான். முற்றுகை போட்டதுல யூதா ராஜாவாகிய சனகெரிப் ராஜா என்ன செய்றான், யூதா ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து அசிரிய ராஜா தன்னுடைய முழு சேனத்தோட லாகிஸுக்கு எதிராக என்ன செய்றான், முற்றுகை போட்டிருக்கையில யூதா ஜனங்கள் எசேக்கியா இடத்துக்கும் எருசலேமில் உள்ள யூதா ஜனங்கள் யார் இடத்துக்கும் என்ன செய்றாங்க, தன் ஊழியக்காரரை அனுப்புறாங்க. அனுப்பி அசிரிய ராஜா சனகெரிப் சொல்றான். சனகெரிப் சொல்றது என்ன அப்படின்னா, முற்றுகை போடப்பட்டிருக்கிற எருசலேமிலே நீங்கள் இருக்கும்படிக்கு, முற்றுகை போடப்பட்டிருக்கிற எருசலேம் நீங்க என்ன செய்யணும், இருக்கணும். அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், அதன் மேல் நம்பிக்கையா இருக்கிறீங்க. முற்றுகை போடப்பட்டிருக்க எருசலேம் மேல நீங்க என்ன செய்யுங்க, நம்பிக்கையா இருக்கிறீங்க. நம்முடைய தேவனாய கர்த்தர் நம்முடைய என்ன செய்றார், அசிரியன் ராஜாவின் கைக்கும் தப்பிப்பார் என்று எசேக்கியா என்ன செய்றான் சொல்லி, நீங்க பசியினாலும் தாகத்தினாலும் சாகும்படி உங்களுக்கு போதிக்கணும் அல்லவான்னு சொல்லி அந்த அசிரியா ராஜா சனகெரிப் வந்து என்ன செய்யறான்னா தன்னுடைய பிரபுக்கள் ஜனங்களோட என்ன செய்யறான் சொல்லி கொடுக்குறான். ஏன்னா எப்படியாவது இஸ்ரவேல் யூதா ஜனங்களை தன் பக்கம் இழுத்துட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு எசேக்கியா என்ன செய்ய மாட்டான், ஒன்றும் தர மாட்டான், அதனால இங்க அவனை நம்பாதங்க, அவன் வந்து என்ன செய்வான், தன்னுடைய தெய்வம் நினைச்சு ஆராதிக்குன்னு சொல்லுவான், அதுக்கு நீங்க என்ன செய்யாதுங்க, கீழ்ப்படியாதங்க, நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா அவன் உங்களை பசினால தாகத்தினால என்ன செய்வான், போட்டு உங்களை சாக்கடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லிட்டு சொன்னதுனால தானே அவன் வந்து மேடைகளையும் பலிபீடத்தையும் நினைச்சான் தள்ளி தள்ளி விட்டவன் ஒரு பலிபீடத்துக்கு முன்பாக பணிந்து அதன் மேல் தூபம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுவான் எருசலேமிற்கு சொன்னவன் இந்த எசேக்கியா தானே. அதனால நானும் என் பிதாக்களும் தேசத்து ஜனங்களும் செய்ததை அறியீர்களா? நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ நன்மை நாங்கள் செஞ்சோம், அதை நீங்கள் அறியீங்களாங்கிறான். அந்த தேசங்களுடைய ஜாதிகள் தேவர்கள் அவர்கள் தேசத்தை என்ன செய்ய மாட்டார், நம்முடைய கைக்கு தப்பிக்க அவருக்கு பலன் இருந்துச்சா அப்படின்னு சொல்றான். அதனால உங்கள் தேவன் உங்களை என்ன செய்ய மாட்டார், என் கைக்கு தப்பிக்க கூடும்படிக்கு என் பிதாக்கள் பாழாக்குன அந்த ஜாதிகளுடைய எல்லா தேவர்களும் எவன் தன் ஜனத்தை தன் கைக்கு தப்பிக்க பலவனா இருந்தான்னு சொல்லி ரப்சாக்கே சொன்ன வார்த்தைகள் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இப்போதும் எசேக்கியா உங்களை என்ன செய்யறான், வஞ்சிப்பான். அவன் வந்து உங்களை என்ன செய்ய மாட்டான், போதிக்கிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டான். அதனால நீங்கள் அவனை என்ன செய்ய வேண்டாம், நம்ப வேண்டாம். ஏன்னா எந்த ஜாதியின் தேவனும் எந்த ராஜ்ய தேவனும் தன் ஜனத்தை என் கைக்கு என் பிதாக்கள் கைக்கு என்ன செய்யறது தப்பிக்க கூடாது. எந்த ஜனங்களும் தன்னுடைய ஜனங்களும் என்னுடைய கைக்கு தப்பிக்க கூடாது இருந்துச்சு. அப்போ இந்த தேவனும் இப்பவும் உங்கள் தேவன் உங்களை தப்பிப்பாருன்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி சனகெரிப் சொன்ன வார்த்தையை சொல்றான். அப்புறம் சொல்றான் அவனுடைய ஊழியக்காரர் சொல்றாங்க, தேவனாய் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய தாசனாய் எசேக்கியாவுக்கு விரோதமாகவும் பின்னும் அதிகமா பேசுறாங்க. இப்போ அவங்களுக்கு வேலை ஒண்ணுமே தரமாட்டாங்க, வைக்க மாட்டான், அதனால நீங்க அவங்களோட போகாதுன்னு சொல்றான். அடுத்தாலும் என்ன அது இப்ப அதிகமா சவுண்ட சொல்றான். என்ன சொல்றான்னா, தேசங்களுடைய ஜாதிகளின் தேவர்கள்லாம் தங்கள் ஜனங்களை என்ன செய்றாங்க, தன் கைக்கு என் கைக்கு தப்பிக்க இருந்தது போல எசேக்கியாவின் தேவனும் தன் ஜனங்களை என் கைக்கு தப்புவதில்லை என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் நிந்திக்கவும் அவருக்கு விரோதமாக பேசவும் அவன் என்ன செய்றான், நிருபங்களை எழுதுறான். அப்ப அவர்கள் என்ன செய்றாங்க, அலங்கத்தின் மேல் இருக்கிற எருசலேம் ஜனங்களை என்ன செய்றாங்க, பயப்படுத்தி கலங்கடிச்சு தாங்கள் நகரத்தை பிடிக்கும்படிக்கு அவர்களை பார்த்து சொல்றாங்க. யூதா பாசையில மகா சத்தமா கூப்பிட்டு சொல்றாங்க. அப்போ மனுஷர் கைவேலையினால் செய்யப்பட்டதும் பூச்சகத்து ஜனங்கள் தொழுது கொள்ளப்பட்டதுமாய் இருக்கிற தேவர்களை குறித்து பேசுகிற புறமாக எருசலேம் தேவனை குறித்து என்ன செய்றாங்க, பேசுறாங்க. அப்போ இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியா என்ன செய்றான், ஆமோஸ் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசி என்ன செய்றான், பார்த்து வானத்தை நோக்கி அபயமிடுறான். எசேக்கியாவும் ஏசாயா தீர்க்கதரிசி என்ன செய்றாங்க, இப்படி ரப்சாக்கின் வார்த்தையில, ஏன்னா ஜனங்களா என்ன செய்ற வழி போகிறதுக்கு தான் பண்றான். அதனால நீங்க என்ன செய்றாங்க, மனுஷர் கைவிடனால் செய்யப்பட்டதும் பூச்சர் ஜனங்களை தொழுது கொள்ளப்பட்டதுமா இருக்கிற தேவர்களை குறித்து பேசுகிற எருசலேம் தேவனை குறித்து என்ன செய்றாங்க, பேசுறாங்க. அதனால ராஜாவா எசேக்கியாவும் ஏசாயாவும் என்ன செய்றாங்க, பிரார்த்தி வானத்தை நோக்கி அபயமிட்டு சொல்றாங்க, அபயமிடுறாங்க. அப்போ கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புறார். தூதனை அனுப்பி சொல்றாரு, அசீரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலிகள், தலைவர்கள், சேனாதிபதிகள்லாம் கர்த்தர் என்ன செய்றாரு, அதான் பண்ணிட்டார். அதான் பண்ணி அப்படியே சனகெரிப்பு என்ன செய்யறான், இப்ப செத்த முகமா என்ன செய்யறான், தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி போயிட்டான். இவன் ஜனங்களை எப்படியாவது வஞ்சித்தலான்னு பார்த்தான், முடியலைங்கிறதுனால செத்த முகமா என்ன செஞ்சுட்டான், திறந்த உடனே தன்னுடைய இடத்துக்கு போயிட்டான். அங்கே தகப்பனுடைய கோவிலுக்குள் பிரவேசிக்கிற போது தகப்பனுடைய கோயிலுக்குள்ள என்ன செய்றாங்க, பிரவேசிக்கும் போது அவன் கர்ப்ப பிறப்பான் சிலர் அவனை என்ன செய்றாங்க, பட்டயத்தால் கொன்று போட்டாங்க. யார? அசீரியா ராஜா ரப்சாக்கே என்ன செய்றாங்க, கர்த்தர் இப்ப அவனை அதம் பண்ணதுனால அவன் தன்னுடைய விக்கிரக கோயிலுக்கு பிரவேசிக்கும் போது அவனுடைய கர்ப்ப பிறப்பாக சிலர் அவனுடைய கர்ப்ப பிறப்பா அவனுடைய பிறந்த குமாரர்கள் என்ன செய்றாங்க, அவனை பட்டயத்தினால் என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. இப்படி கர்த்தர் எசேக்கியாவை என்ன செய்றாரு, எசேக்கியாவையும் எருசலேம் குடிகளையும் அசீரிய ராஜா சனகெரிப் கைக்கையும் மற்ற எல்லாருடைய கைக்கும் என்ன செய்றாரு, நீங்களாக்கி ரட்சித்துட்டார். அவர்கள் சுற்றுப்புறத்தாருக்கு எல்லாத்தையும் விலக்கி என்ன செய்றா, ஆதரித்து கர்த்தர் என்ன செய்றார், நடத்தி வர்றாரு. அதனால அநேகம் பேர் கர்த்தருக்கென்று என்ன செய்றாங்க, எருசலேமுக்கு காணிக்கைகள், யூதா ராஜான எசேக்கியாவுக்கு உச்சிதங்கள்லாம் கொண்டு வராங்க. இதுக்கு பிற்பாடு சகல ஜாதிகளின் பார்வைக்கும் என்ன செய்றான், எசேக்கியா மேன்மைப்பட்டவனா இருக்கிறான். ஆனா அந்த நாட்களில் எசேக்கியா என்ன செய்றான், வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவா இருக்கிறான். அவன் கர்த்தரை நோக்கி என்ன செய்றான், ஜெபம் பண்ணும்போது அவன் அவனுக்கு என்ன செய்யற, வாக்குத்தத்தம் பண்ணி அவருக்கு ஒரு அற்புதத்தை என்ன செஞ்சாரு, கட்டளையிட்டார். அவன் ஜெபம் பண்ணதுனால கர்த்தர் என்ன செய்றார், ஜெபத்தை கேட்டு அவனுக்கு அற்புதங்களை செய்கிறார். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்துக்கு தக்கதாகவும் நடவாதபடிக்கு மனம் மேட்டிமையாயிட்டான். உழவு கர்த்தருக்கு பயந்து நடந்தவன் கடைசியில் என்ன செய்றான் அப்படின்னா, எசேக்கியா சொல்லப்பட்ட உபகாரத்துக்கு தக்கதாக நடாதபடிக்கு மனம் மேட்டிமையாயிட்டான். அதனால அவன் மேலும் யூதான் மேலும் எருசலேம் மேலும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, கோபம் உண்டார். கோபம் உண்டு எசேக்கியான் மனம் மேட்டிமை நிமித்தம் அவனை எருசலேம் குடிகள்லாம் என்ன செய்றான், தங்கள் தாழ்த்தினதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, கடும் கோபமாய் எசேக்கியாவின் மேல் நாட்களில் எசேக்கியா தீர்க்கதரிசியுடைய நாட்களில் என்ன செய்றான்னா, அவர்கள் மேல் தன்னை தாழ்த்துறதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனை வந்து மனமேட்டி உள்ளவனா இருந்து தன்னை தாழ்த்துறதுனால அவனை வந்து ஆசீர்வதித்தாரு. அவனுக்கு எசேக்கியாவுக்கு மீதியான ஐஸ்வர்யம் இருக்கு, கனமும் என்ன செய்றான் உண்டாக்கியிருந்தான். வெள்ளி பொண்ணு ரத்தினங்கள் கந்தவர்க்கங்கள் கேடகங்கள் மற்றும் ஆபரணங்கள் எல்லாம் என்ன செய்து வைக்க முடியாத பொக்கிஷ சாலைகளையும் தனக்கு வந்து கொண்டிருந்த தானியத்துல திராட்சரசம் எண்ணெய் வைக்கோல் பண்டகங்கள் சகல வகையில மிருக ஜீவனங்களுக்கு கொட்டாரங்கள் மந்தைகளுக்குள்ள தொழுவங்கள் இவங்களை இவங்க என்ன செய்றாங்க, உண்டாக்கி கொடுக்குறாங்க. இப்போ அவன் தனக்கு பட்டணங்களை கட்டி வைத்து ஏராளமான ஆடு மாடுகளை வச்சிருக்கிறான். தனக்கு ஒரு பட்டணத்தை கட்டி அதுல தனக்கு ஏராளமான ஆடு மாடுகள் என்ன வச்சிருக்கிறான். தேவன் அவனுக்கு மகா மகா திரளான ஆஸ்தியை எசேக்கியாவுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு, கொடுத்தார். ஏன்னா அவன் வந்து மனமேட்டிமை எவ்வளோன்னா ஆனா ஐஸ்வர்யங்கள் நிறைய இருந்தனால, ஆனாலும் தன்னை தாழ்த்திட்டான். தாழ்த்தினதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனுக்கு திரளான மகா திரளான ஆஸ்தியை கர்த்தர் அவனுக்கு கொடுக்குறாரு. இப்போ எசேக்கியா என்ன செய்றான், கீயோன் என்னும் ஆற்றில அணை கட்டுறான். அணை கட்டி அந்த தண்ணீரை என்ன செய்றான், மேற்கே இருந்து தாவீது நகரத்துக்கு நேராக என்ன செஞ்சுட்டான், அந்த அணை கட்டி அந்த தண்ணீரை திருப்பி விட்டுட்டான். எசேக்கியா அப்படி செய்ததெல்லாம் கர்த்தர் வாக்கி சென்றார். ஆனால் பாபிலோன் ராஜாக்களின் பிரபுக்கள் ஸ்தானாபதிகள் தேசத்தில் நடந்த அந்த கற்பனைகள் கட்டளைகள் மோசே காலத்தில் எழுதப்பட்டபடி நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னா, அவனிடத்துக்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவன் என்ன செய்றான், தேசாதிபதிகளுக்கு உண்டான எல்லாவற்றையும் அறிகிறதுக்கு, அவனை சோதிக்கிறதுக்காக கர்த்தர் என்ன செஞ்சார்? கைவிட்டார். பாபிலோன் கைகளில் தேசத்தில் இருந்த எல்லாவற்றையும் என்ன செய்றான்? அவனை சோதிக்கிற கர்த்தர் கைவிட்டார். இப்படி எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்கள் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலும் யூதா ராஜாக்கள் புஸ்தகத்திலும் எழுதியிருக்கிறான். எசேக்கியா மரணம் அடைஞ்சிட்டான். அதுக்கு ஒரு ரெண்டு குமாரன் சொன்னா ராஜா வந்திருக்கான். அதுக்கு ஒரு என்ன நடந்துச்சு சொல்லி நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.